ஆகவே தயங்காமல் வாருங்கள், உங்களது கேள்வியை கேளுங்கள்.
வணக்கம் ஐயா. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கு தகுந்த விளக்கத்தை தெளிவாக கூறுங்கள் ஐயா.
கண்டிப்பாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். நம் உடலில் உள்ள உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை வெளி உறுப்புகளின் மூலமே நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய மூக்கு அமைந்திருக்கும் விதம் உள்ளுறுப்புகளில் ஒன்றான நுரையீரலை ஒத்திருக்கிறது.
அது எப்படி ஐயா?
சொல்கிறேன். அதாவது, ஒரு மைய தடத்தில் இணைந்துள்ள இரு அறைகள் மூக்கைப் போலவே நுரையீரலிலும் உள்ளன. எனவே நுரையீரலும் மூக்கும் சுவாசம் தொடர்பாக நேரடியாக இணைக்கப்பட்ட உறுப்புகளாக உள்ளன. நுரையீரலில் ஏற்படும் சக்தி மாறுபாட்டை பிரதிபலிக்கும் பகுதியாக மூக்கு அமைந்துள்ளது. எனவே நுரையீரலின் வெளிப்புற உறுப்பு மூக்கு ஆகும்.
மூக்கை போல் வேறு நமது வெளியுறுப்புகள் உள்ளதா ஐயா?
ஆம், உள்ளது. அடுத்த வீடியோவில் நாம் கண், நாக்கு, காது, உதடு இவற்றை பற்றி காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை தட்டி எனேபிள் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.